எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருதும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 30/6/2025. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மதியம் 1:10 வரை, பின்பு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் காலை 11:12 வரை, பின்பு பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்தி நாம யோகம். கரணம் பாலவ கரணம். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரம் காலை 11:12 வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். மகர ராசிக்கு இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம். இன்றைய கிரக நிலவரம்: சுக்கிரன் ரிஷபத்தில், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான், சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண், உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து இந்த கையில் வந்து எழுதிட்டு வாங்க. மணிக்கட்டில் வலது பக்கம் அல்லது இடது பக்கம் ரெண்டு கையில் எங்கே வேணாலும் எழுதலாம். இப்போ நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. இது மாதிரி பர்மனெண்ட்டான நம்பர் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணை வந்து குறித்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? குருக்காணிக்கு செலுத்தி தான் வாங்கிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி செல்ஃபோன் நம்பரு, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் நம்பர், வாகன எண், இந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்க எண்கள் எல்லாம் சரியானதா என்கிறதை வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த கதிர்வீச்சுகள் தான் நம்ம வந்து இன்னைக்கு நல்லா இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே வந்து எண்கள் தான். Aadhaar card, PAN card, driving licence எல்லாத்துலேயுமே வந்து எண்கள் தான். ஓகேங்களா?
ஸோ அது வந்து உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு உங்களோட ஜாதக கொடுப்பனை அப்படிங்கிற சில கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகத்துக்கு உண்டான எண்ணை நீங்கள் பயன்படுத்தினாவே உங்கள் லைஃப்ல வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து கரெக்டான எண்களை வச்சிருக்கீங்களாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து உங்களோட லாக்கு, பின் நம்பர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கண்டிப்பாக அதுக்கு வந்து காணிக்கை செலுத்தி தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஜோதிட குறிப்பு நம்ம இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நட்சத்திரத்துக்கு உண்டான குறிப்பை வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து தேவையானது எதுவோ, வேலை வேணும், திருமணம் வேணும், கல்வியில சிறக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம் கடந்த ஒரு மாசமாகவே. புதுசாக பார்க்குற நண்பர்கள் அந்த பழைய வீடியோலாம் கொஞ்சம் பாருங்க, நோட் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக அது தேவைப்படும். ஓகே, இன்னைக்கு ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் கடனில் வந்து ரொம்ப மூழ்கிட்டாங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஆற்றுல உட்காந்து மொட்டை அடிச்சுக்கணும். ஓகேங்களா? நீர் ஓடுற இடத்துல வந்து முன்னாடியே பிளான் பண்ணிக்கிங்க. அதுக்கு சில நேரங்காலம்லாம் இருக்குது, அதை வந்து கன்சல்ட் பண்ணிக்கணும். உங்கள் ஜாதக ரீதியாக தான் அந்த நேரங்காலம் அதெல்லாம் இருக்குது. சில பரிகார மெத்தட் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைவிட்டு போயிடுச்சு, எல்லாமே எல்லையை மீறிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு மொட்டை போட சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? முதல் முதல் அந்த இதை சொல்லியிருப்பேன், குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துல பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அதே மாதிரி கடனால மூழ்கிட்டீங்கனாலும் இந்த பரிகாரம் ஒன்று வந்து நீர் ஓடக்கூடிய ஆற்றுல உட்காந்து, ஓகேங்களா, ஒரு இடுப்பளவு தண்ணியாச்சும் இருக்கும், அதாவது முழங்கால் அளவு இருக்கணும், நீங்கள் உட்காந்தா இடுப்பளவு தண்ணி, அதில் மொட்டை அடிச்சிங்கனாவே உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் சரியாகும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95. ஸோ உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து கையில எழுதிக்கிங்க. நீங்க வெற்றி அடைங்க. நீங்க வெற்றி அடைஞ்ச பிறகு உங்களோட வாழ்க்கை துணை மனைவியா இருந்த கணவர், கணவனா இருந்த மனைவிக்கு எழுத சொல்லுங்க. உங்க குழந்தைக்கு எழுத சொல்லுங்க. படிக்கிற குழந்தையை கண்டிப்பா எழுத சொல்லுங்க. நிச்சயமாக வெற்றி உறுதி. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.